நாட்டில் காணப்படும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசி இறக்குமதிக்கு அரசாங்கம் கடந்த 4ஆம் தேதி அனுமதி வழங்கியது. அது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. நேற்று நள்ளிரவுடன் அரிசி இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் குறித்த காலப்பகுதியில் 67,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அவற்றில் 28,500 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 38,500 மெட்ரிக் டன் நாட்டரிசியும் காணப்படுவதாக சுங்க திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 20ஆம் தேதியின் பின்னர் கிடைக்கப்பெறும் அரிசி தொகையை விடுவிப்பது தொடர்பான சட்ட ரீதியான அதிகாரம் இல்லை எனவும் சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட குறிப்பிட்டார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அமைச்சர் வசந்த சமரசிங்க இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
මේ වෙනකොට ආණ්ඩුව ක්‍රම කීපයකට සහල් වෙළඳපොළට නිදහස් කිරීමට මැදිහත් වුණා.
தற்போது இதுவரை அரசாங்கம் பல்வேறு முறைகளில் சந்தைக்கு அரிசியை விநியோகிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது.
මෝල් හිමියන් සතුව තිබිච්ච හාල් අපි ඒගොල්ලොත් එක්ක සාකච්ඡා කරලා මෝල් හිමියන්ගේ සහල් වෙළඳපොළ නිදහස් කිරීමට කටයුතු කරා.
ஆலை உரிமையாளர்களிடம் காணப்பட்ட அரிசியை அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவற்றை சந்தைக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுத்தோம்.
පහුගිය දින 10 කල්පනා කරලා බැලුවොත් එහෙම අපි තොරතුරු අපි සතුව තියෙනවා.
கடந்த 10 நாட்களை எடுத்துக்கொண்டால் நாட்டில் ஆலை உரிமையாளர்களில் பொலனறுவையில் உள்ள 10 ஆலை உரிமையாளர்களிடம் காணப்பட்ட 1 கோடி கிலோகிராமுக்கும் அதிக நெல் அரிசியாக்கப்பட்டு சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது.
ලංකාවේ මෝල් හිමියන් විශේෂයෙන් පොළොන්නරුවේ මෝල් හිමියන් 10 දෙනෙක් සතුව තිබිච්ච මෝල් වලින් වී කිලෝ කෝටියකට වැඩිය සහල් අපි වෙළඳපොළට නිදහස් කරන්න මැදිහත් වුණා.
அதேபோன்று சத்தோச ஊடாக 3000 மெட்ரிக் டன் அரிசியை கடந்த 10 நாட்களில் விநியோகித்துள்ளோம்.
ඒ වගේම සතොස හරහා මෙට්‍රික් ටොන් 3000 අපි සතොස හරහා පහුගිය දවස් 10 බෙදලා තියෙනවා.
அரிசி இறக்குமதிக்கும் நாம் அனுமதி வழங்கியிருந்தோம்.
ඒ වගේම නිදහස් කිරීම හරහා සහල් ආනයනය කරන්න අපි අවසර දුන්නා.
நேற்று இரவு 12 மணி வரை 65,000 மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது.
ඒ ආනයනය කිරීම නිදහස් කිරීම හරහා ඊයේ රාත්‍රී 12 වෙනකොට මෙට්‍රික් ටොන් 65,000ක් සහල් වෙළඳපොළට ඇවිල්ලා තියෙනවා.
காணப்பட்ட தரவுகளுக்கமைய 70,000 மெட்ரிக் டன் அரிசி தட்டுப்பாடை நிலவுவதாக குறிப்பிட்டனர். அதற்கமையவே 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தோம்.
මොකද රජය තිබිච්ච ආණ්ඩුවල ඩේටාබේස් එක අනුව අපිට කිව්වේ සහල් මෙට්‍රික් ටොන් 70,000 අඩු කියලා.
தற்போது அரிசி நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி அளவில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டிய அரிசி முழுமையாக கொண்டு வரப்படும்.
අපි හිතනවා ඒ 70,000 ගෙනාපුවම ප්‍රමාණවත් කියන අදහසින් තමයි අපි මැදිහත් වුණේ.
எமது நாட்டில் இவ்வாறான நிலை மீண்டும் ஏற்படுவதற்கு இடமளிக்க மாட்டோம்.
මේ වන විට ලංකාවට සහල් ගෙනල්ලා තියෙනවා. අපි හිතනවා ජනවාරි 15 අවසන් වෙනකොට ගේන්න තියෙන සහල් ඔක්කොම ඇවිල්ලා ඉවර වෙනවා. ඒ වගේම අපේ රටේ සහල් වෙළඳපොලේ මෙවැනි තත්ත්වයක් නැවත ඇති වෙන්න අපිට දෙන්නේ නැහැ.
எனினும் எதிர்காலத்தில் அரசாங்கம் தமது வர்த்தகர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினால் நிலவும் அரிசி மாஃபியாவுக்கு எதிராக தாம் முன்னிற்க முடியும் என சிறிய மற்றும் மத்தியதர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
රජය මගින් ගෙන එන සහල් මේ වන විට වෙළඳපොළට ලැබෙමින් පවතිනවා.
அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படும் அரிசி தற்போது சந்தைக்கு கிடைக்கப்பெற்று வருகிறது.
නමුත් පුද්ගලික ආනයනකරුවන් විදිහට සහල් ගෙනීමේ යම් මැලිකමක් දක්වමින් තිබෙනවා.
எனினும் தனியார் இறக்குமதியாளர்கள் என்ற அடிப்படையில் அரிசி இறக்குமதி தொடர்பில் பின்வாங்கும் நிலை காணப்படுகிறது.
මොකද ඔවුන්ට මේ සඳහා ලැබෙන ලාභයේ යම් අඩුවක්, එහෙම නැත්නම් ලාභය මදිකම හේතුවක් විදිහට අපි දකිනවා.
இதனூடாக அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் லாபம் குறையும் என்ற நிலையை நாம் காண்கின்றோம். இன்னும் 2 வாரங்களில் அறுவடை ஆரம்பமாகும்.
තව සති දෙකක් ඇතුළත මෙරට ගොයන් නෙලීම ආරම්භ වනවා.
அதன் பின்னர் இந்த பிரச்சினை தீர்க்கப்படும்.
එහිදී අපට නව අස්වැන්න ලබා ගැනීමට හැකි වෙනවා. ඒ නිසා තව සති දෙකක් ඇතුළත මේ ප්‍රශ්නේ නිරාකරණය වෙනවා.
සුළු හා මධ්‍ය පරිමාණ හාල් මෝල් ටික ක්‍රියාත්මක වුණොත් ඔය මහා පරිමාණ අය කියන හිගේ නැති වෙනවා.
சிறிய மற்றும் மத்திய அளவிலான அரிசி ஆலைகள் செயல்பட ஆரம்பித்தால் பாரிய ஆலை உரிமையாளர்கள் குறிப்பிடும் தட்டுப்பாடு இல்லாமலாகும்.
හිගේ නැති වෙන්න අපිට කරන්න පුළුවන්. මොකද ඒ කට්ටිය දවසකට හාල් කිලෝ 3,50,000ක් එළියට දැම්මට අතිරික්ත වී ටික සම්පූර්ණයෙන් තියෙන එයාලා ගබඩාවල.
அதற்காக எம்மால் செயற்பட முடியும். அவர்கள் நாளாந்தம் 3,50,000 கிலோ அரிசியை விநியோகிக்கும் நிலையில் மேலதிக நெல் முழுமையாக அவர்களது களஞ்சியங்களிலேயே உள்ளது.
මොකද ඒ ටික එළියට එන්නේ නැහැ. එළියට එන්නේ නැත්තේ මොකද එයාලා දවස නිෂ්පාදනය කරන්නේ වී කිලෝ ලක්ෂ 10යි නම් ඒ 10 විතරයි නිෂ්පාදනය කරන්නේ.
அவை விடுவிக்கப்படுவதில்லை. 10 லட்சம் கிலோ நெல்லை அவர்கள் நாளொன்றுக்கு அரிசியாக மாற்றும் செயற்பாட்டை முன்னெடுத்தால் அதனையே முன்னெடுக்கின்றார்கள்.
වැඩිපුර වී ටික තියෙන එයාලා ළඟ. ඒකට කරන්න ඕනේ හොඳම දේ තමයි ජනාධිපතිතුමා යෝජනා කරපු රජයේ වැඩපිළිවෙල. ඒ වැඩපිළිවෙල එයාලගේ වී මිලදී ගැනීම.
மேலதிக நெல் அவர்களிடமே உள்ளது.
ඒ වී ටික සුළු හා මධ්‍ය පරිමාණ හාල් මෝල් වල දුන්නොත් ගොවියට හොඳ සාධාරණ මිලකට වී ටිකට දීලා සහල් පාරිභෝගිකයාට සහල් සහනදායක මිලකට අපිට දෙන්න පුළුවන්.
அதற்கு சிறந்த விடயம்தான் ஜனாதிபதி முன்மொழிந்த அரசாங்கத்தின் வேலை திட்டம். நெல்லை கொள்வனவு செய்து அவற்றை சிறிய மற்றும் மத்தியதர ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கினால் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை வழங்கி நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை எம்மால் பெற்றுக் கொடுக்க முடியும்.
ගොවි හිගයක් මවාපාලා ඉවරලා සම්පූර්ණ හාල් මිලකට වී ටිකට දීලා සහල් පාරිභෝගිකයාට සහල් සහනදායක මිලකට අපිට දෙන්න පුළුවන්.
போலியான தட்டுப்பாட்டை உருவாக்கி முழுமையான அரிசி மாஃபியாவே இடம்பெறுகிறது.
ගොවි හිගයක් මවාපාලා ඉවරලා සම්පූර්ණ හාල් මාෆියාවක් තමයි කරන්නේ.
අපි සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාරිකයෝ විදිහට 2014 වගේ වර්ෂයක ඉඳලා කඩාවැටීමකට ලක් වෙනවා.
2014ஆம் ஆண்டிலிருந்து நாம் வீழ்ச்சியை சந்தித்துள்ளோம். அப்போதிருந்த அரசாங்கம் அரிசி நெல் தொடர்பான அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளின் தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளினால் தற்போது பொலன்னறுவை என்ற அடிப்படையில் காணப்பட்ட 500 அரிசி ஆலைகளில் 90 வீதமானவை மூடப்பட்டுள்ளன.
එවකට පැවති රජයන් සහ සහල් වී සම්බන්ධ රාජ්‍ය ආයතනවල හිටපු නිලධාරීන්ගේ අත්තනෝමතික ක්‍රියාකාරකම් දැනට පොළොන්නරුව විදිහට පැවති වී මෝල් 500ක විතර ප්‍රමාණයෙන් 90%ක්ම වහීට ගිහිලා තියෙනවා.
இந்த தொழிற்துறையிலிருந்து நாம் விலகியுள்ளோம். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக 60 வீதமான அரிசி உற்பத்தியை சிறிய மற்றும் மத்தியதர ஆலை உரிமையாளர்களை முன்னெடுத்தனர்.
මෙම කර්මාන්තයෙන් අපි ඉවත් වෙලා තියෙනවා. සහල් අර්බුදයට විසඳුමක් විදිහට රටේ සහල් නිෂ්පාදනයෙන් 60ක් පමණ නිෂ්පාදන කටයුතු මෙහෙයුවේ අපේ සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාර හරහා.
இருந்தபோதும் தற்போது இதிலிருந்து விலகியுள்ளோம்.
නමුත් දැනට මේ කටයුත්තෙන් අපි ඉවත් වෙලා තියෙනවා.
ඇත්තටම අපිට රජයෙන් උදව් කරොත් එහෙම අපිට මේ දෙකෝටි 20 ලක්ෂයටම කන්න දීමේ හැකියාව ඇත්තටම තියෙනවා.
இதற்கு அரசாங்கம் உதவி வழங்கினால் 2 கோடியே 20 லட்சம் பேருக்கும் உணவளிக்க முடியும்.
මොකද අපි මේකට ඉදිරිපත් වුණොත් 65ක් විතර අපේ දායකත්වය තමයි තියෙන්නේ.
இந்த செயற்பாட்டுக்கு முன்வந்தால் 65 வீதமான செயற்பாடு எம்மிடம் இருக்கும்.
ඒතර අපි හාල් 200ට කොයි වෙලේ හරි දුන්නොත් එහෙම කිසිම වෙලාවක 270ට හාල් විකුණන්න බෑ.
நாம் 200 ரூபாவுக்கு அரிசியை வழங்கினால் எவருக்கும் 260 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியாது.
මෙතන ප්‍රශ්නේ තියෙන්නේ අපිට හයිය නැති කරලා තියෙන්නේ.
இங்கிருக்கும் பிரச்சனை எம்மை வலுவிழக்க செய்துவிட்டனர்.
ඒකල අපි හොරු බවට පත් කරලා තියෙන්නේ.
எங்களை திருடர்களாக்கியுள்ளனர்.
අපිව නගා සිටුවොත් එහෙම මේ කිසිම ගැටලුවක් වෙන්නේ නෑ තියෙන්නේ.
எங்களை பலப்படுத்தினால் எந்த பிரச்சனையும் வராது.
අපිව නගා සිටුවොත් එහෙම මේ කිසිම ගැටලුවක් වෙන්නේ නෑ.
எங்களுக்கு உதவுங்கள் ஜனாதிபதி அவர்களே.
අතිගරු ජනාධිපතිතුමනි අපිට උදව් කරන්න.
இந்நிலையில் அரிசி விலை அதிகரிப்பை தடுப்பதற்கு பல்வேறு பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் தெரிவித்தார்.
මේ වන විටත් සතොස සතු ගබඩා, වී අලෙවි මණ්ඩලය සතු ගබඩා, පාවිච්චියට ගත හැකි ගබඩා තියෙනවා.
தற்போது சத்தோசவிடம் காணப்படும் களஞ்சிய சாலைகள், நெற்சந்தைப்படுத்தல் சபைக்குரிய களஞ்சிய சாலைகள் 5,50,000 வரையான களஞ்சிய சாலைகள் உள்ளன.
5,50,000කට ආසන්න ගබඩා පහසුකම් තියෙනවා. මෙට්‍රික් ටොන් 5,00,000කට වැඩිය ගබඩා කරන්න පුළුවන්.
5 லட்சம் மெட்ரிக் டன் வரை களஞ்சியப்படுத்த முடியும்.
ඒකෙන් පාවිච්චි කළ හැකි ඒවා තියෙනවා 3,50,000ක් පමණ.
அவற்றில் பயன்படுத்தக்கூடியவை 3,50,000 வரை.
අපි දැන් වී අලෙවි මණ්ඩලයත් සතොස තොග වෙළඳ සංස්ථාවත් සමුපකාරත් ඒකාබද්ධව මේ වී වෙළඳපොළෙන් වී මිලදී ගැනීමේ ක්‍රියාවලිය ආරම්භ කරනවා.
நெற்சந்தைப்படுத்தல் சபை, சத்தோச கூட்டுறவு சங்கம் என்பன நெல் கொள்வனவு நடவடிக்கையை ஆரம்பித்து நுகர்வோருக்கு எந்த சந்தர்ப்பத்திலும் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கோ விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கோ நாம் இடமளிக்காமல் இதனை நிர்வகிக்க நாம் நடவடிக்கை எடுப்போம்.
කොයිම වෙලාවකවත් නැවත පාරිභෝගිකයාට අසාධාරණයක් වෙන්නවත් ගොවියාට අසාධාරණයක් වෙන්නවත් අපි දෙන්නේ නැතුව මේ මිල පාලනය කරන්න අපි කටයුතු කරනවා.
கடந்த 10 தினங்களில் மேற்கொள்ளப்பட்ட அரிசி தொடர்பான சுற்றி வளைப்பின் போது கூடுதல் விலைக்கு அரிசி விற்பனை செய்தல் மற்றும் அரிசி தொகையை பதுக்கியிருந்த 578 வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒரு தொகை நாட்டரிசியை பதுக்கி வைத்திருந்த கிணிகத்தேன பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவருக்கு எதிராக பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபையினர் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். 360 கிலோகிராம் நாட்டரிசியை அவர் பதுக்கி வைத்திருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.